தம்பி
வாங்க சார்.
நீ வாங்கன்னு சொல்றதெல்லாம் அப்புறமா வச்சுக்க. எத்தனை மாசமா வட்டி கட்டாம இருப்ப?
பார்த்துக்க
வட்டியும் கட்ட மாட்டேன், அசலையும் கொடுக்க மாட்டேன். எப்பதான் கொடுப்ப நீ?
தரேன் சார்.
என்ன அறிவு மயிர் இல்லை உனக்கு? சோறுல உப்பு தானே போட்டு தின்ற.
சார் கடை சார், ஒரு 2 நாள் வெயிட் பண்ணுங்க, நான் நாளைக்கு தரேன்.
வாங்கும்போது அப்ப வாயில இருந்து அசிங்கமா வந்துடும். வாங்கும் போதெல்லாம் தெரியும் உனக்கு, கடையில வந்து கேட்பாங்க போவாங்க அப்படின்ட்டு.
வெயிட் பண்ணுங்க, நாளைக்கு பார்த்து நாளைக்கு தரேன் சார். நாளைக்கு வாங்க, கண்டிப்பாக தரேன். வாங்க, நாளைக்கு வாங்க.
நாளைக்கு வந்தா நீ கண்டிப்பா தருவ.
வாங்க, நீங்கள் வாங்க, நான் கண்டிப்பாக தரேன் சார்.
உன்னை நான் நம்பணும். 3 மாசமா தராத நீ நாளைக்கு வந்தா நீ தருவியா?
போடு சார். சரி, கடை சார், விடுங்க, நாளைக்கு வாங்க சார். கடை சார், விளையாடாதீங்க.
என்னது? ஏய், நான் கடன் கேட்டு வந்துருக்கேன்டா.
நாளைக்கு வாங்க, நாளைக்கு வாங்க.
கடன் கொடுத்தோம்டா நான் உன்கிட்ட கேட்டு வந்துருக்கிறேன். விளையாடுறீங்களான்னு கேக்குறேன்.
சரி, நாளைக்கு வாங்க, நான் கண்டிப்பாக தரேன். சரி, சூழ்நிலை சரி, வாங்க, நாளைக்கு வாங்க, நாளைக்கு வாங்க, நாளைக்கு வாங்க. நீங்கள் பேச வாங்க.
நாளைக்கு வருவேன். நாளைக்கு மட்டும் நீ கடத்தை எடுத்து வைக்கணும்னு வச்சுக்கோயேன், அவ்வளவுதான் பாத்துக்க சொல்லிட்டேன்.
சரி வாங்க.
கடன் கொடுத்தவர்கள் கடனை அராஜகமாக வசூலித்தால் 3 ஆண்டு சிறை தண்டனை. துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பேட்டி.
என்ன பேசுறீங்க?
நான் கடன் கொடுக்குறாங்கன்னா அவங்க வந்து அதை அராஜகமாக வசூலித்தா வந்துட்டு 3 ஆண்டு சிறை தண்டனை சொல்லிட்டு.
உண்மையிலையா?
ஆமாண்ணா, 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 போட்டிருக்கண்ணா.
சத்தியமாவா? கன்ஃபார்மா? இது ஒண்ணு போதும்ப்பா எனக்கு. வயிற்றுல பாலை வாத்தனாப்பா.
ஏன்னா என்ன ஆச்சு? நீங்க எவ்வளவு வாங்குனீங்க?
50,000 பணம் வாங்கினாப்பா.
50,000 வாங்குனீங்களா?
நேற்று அசிங்க அசிங்கமா கேட்டான்ப்பா அவன். அசிங்க அசிங்கமா பச்சை பச்சையா கேட்டான்.
யாரு
நீ செத்தான் வரேன்னு சொல்லிட்டேன். வரட்டும் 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 வரட்டும்.
கடைக்காரனா?
தம்பி
சார்
ஃபோன் பண்ணி வர சொன்னேன், அமௌண்ட் ரெடியா வச்சிருக்கியா?
அமௌண்ட்டா?
அமௌண்ட்டா? இருப்பா. அமௌண்ட்டா?
அதான் அமௌண்ட்டா கேட்டேன்.
என்ன அமௌண்ட்டா? ஃபோன் பண்ணி வர சொன்னேன்,
நான் தான் வர சொன்னேன்.
அமௌண்ட் இல்லையா இன்னைக்கு?
இல்லை,
அடுத்த வாரமா?
அடுத்த வாரம் கிடையாது,
அடுத்த மாசம்?
அடுத்த மாசமும் தர முடியாது,
அப்புறம்
தரவே முடியாது.
தரவே முடியாதா? ஏன் என்ன இவ்வளவு திமிருவா பேசுற?
இது வாங்க, நான் கூடாது.
அமைதியா இருக்கணும்.
ஃபோன் எங்கே வச்சேன்? தம்பி ஃபோன் கொடுப்பேன், ஃபோன் கொடு.
என்ன அமைதியா இருக்கணும்?
பேசவே கூடாது.
என்ன பேசக்கூடாது?
கொடுங்க. 5 போதும்.
என்ன பேசக்கூடாது?
பேசக்கூடாதுன்னா பேசக்கூடாது, கத்தக்கூடாது.
ஏய், கொடுத்தவன் நானே, நான் கேட்பேன்.
நான் பேசுறேங்கண்ணா, கத்தக்கூடாது.
அது என்ன நீ கத்தாதெல்லாம் கேட்காத.
ஃபர்ஸ்ட் இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் யாரு கத்த வைப்போம் பாருங்க.
என்ன என்ன வீடியோ?
ஃபர்ஸ்ட்
கடனை வலுக்கட்டாயமாக வசூலித்தால் 5 ஆண்டுகள் சிறை, 5 லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கும் மசோதா தமிழக சட்டப்பேரவையில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. கடன் கொடுத்த நிறுவனங்கள் மக்களிடம் கட்டாய வசூலில் ஈடுபட்டு துன்புறுத்துவதை தடுக்கும் வகையிலான மசோதாவை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தாக்கல் செய்தார். அதில் கடன் கொடுக்கும் நிறுவனங்கள் கடனை வசூலிக்க முறையற்ற வழியை பின்பற்றுவதால் கடன் பெற்றவர்கள் சில நேரங்களில் தற்கொலை செய்யும் நிலைக்கு தள்ளப்படுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதுபோன்ற துயரங்களை தடுக்க இனி வலுக்கட்டாயமாக கடனை வசூலித்தால் 5 ஆண்டுகள் சிறை தண்டனை மற்றும் 5 லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என்று மசோதாவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வலுக்கட்டாயமாக கடனை வசூலிக்கும் போது கடன் பெற்றவர்கள் தற்கொலை செய்து கொண்டால் கடன் வழங்கிய நிறுவனம் தற்கொலைக்கு தூண்டியதாக கருதப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. கடன் வழங்கிய நிறுவனம் கடன் பெற்றவரையோ அல்லது அவரது குடும்பத்தினரையோ வலுக்கட்டாய நடவடிக்கைக்கு உட்படுத்தவோ மிரட்டவோ பின்தொடரவோ அவர்களது சொத்துக்களை பறிக்கவோ கூடாது என்று மசோதாவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மச்சான் ஆப்பு என்ன பேச்சு பேசுன நீ?
ஆதாரம் வேணும்ல, நான் உன்னை திட்டினதுக்கு ஆதாரம் வேணும்ல.
அது என்னது? அது என்னது? எல்லா ஆதாரத்தோட தான் இருக்கும். அங்க மட்டும் பார்த்தா மட்டும் ஏதாவது கேட்பீங்கன்னா பெரிய டிவி வாங்கி வச்சிட்டேன். உங்களுக்கு தெரியுதா? தப்பிக்க முடியாதுடி. ஃபர்ஸ்ட் உன் மேனேஜருக்கு நான் கால் பண்றேன் இரு. உன் மேனேஜர் கால் பண்ணி உன்னை கிளி கிளி கிழிச்சா.
ப்ளீஸ் ப்ளீஸ் வேணாம் வேணாம்.
ஏய் போறமாடுறா.
Please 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 sir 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 வேணாம் சார், வேணாம் sir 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 please sir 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 please sir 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 வேணாம் சார், வேணாம் sir sir sir
உன் மேனேஜருக்கு கால் பண்ணி அவரை கிளி கிளி கிழிச்சாதான் கரெக்டா இருக்கும். ஏய் தொடாத. hello sir, நான் வசூல் பண்றதுக்கு ஆள் அனுப்பிட்டீங்கன்னா. ஆமா ஆமா, அவர் நேற்று ஓவரா பேசிட்டாப்ல, மயிறு மட்டன் ஓவரா பேசிட்டாரு. அவரே என் லோனை கட்டிக்குவாரு, 3 லட்சம் லோனை. ஆமா போன இனிமே இந்த லோனு எனக்கு ஃபோன் போட்டு வைக்காதீங்க.
sir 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 வேணாம் சார், வேணாம் சார், வேணாம் sir
போயிட்டேன்பா, புரியுதா? நீ லோனை போயிட்டு உங்க மேனேஜர் போய் கட்டிக்க, நீனே கட்டிக்க கிளம்பு.
sir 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 sir
நீ பண்ண தப்புக்கு அதுதான். என்ன பேச்சு பேசுற? கட்டலைன்னா மயிறு மட்டன் பேசுறியா நீ?
please sir please sir please sir please sir please sir please sir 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 sir
போ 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 கிளம்பு கிளம்பு, நீ கிளம்பு கிளம்பு. உங்க மேனேஜர் பேசுறேன், இதுக்கு மேல நின்றுனா ஒன்னும் ரெக்கார்ட் ஆயிட்டே இருக்குது.
sir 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 please sir please sir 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 sir
கிளம்பு. கிளம்புடா.
6 months later.
Sir எனக்கு கடன் கொடுக்காதீங்க சார். சார் எனக்கு கடன் கொடுக்காதீங்க சார். நான் கடனை கட்ட முடியாத பைத்தியக்காரன் அலையிறேன் சார். சார் யாருக்கு கடன் கொடுக்காதீங்க சார். சார் யாருக்கு கடன் கொடுக்காதீங்க சார். தயவு செய்து கேட்குறேன் சார், யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க சார்.
ஏய்,
சார் யாருக்கிட்டையும் கடன் கொடுக்காதீங்க சார்.
எனக்கு நீ கடன் கொடுத்தோன்னு நீ ஏன் இப்படி ஆயிட்ட?
இந்தா வந்துட்டேன்.
உனக்கு கடன் கொடுக்க போய் தான் நான் இப்படி ஆயிட்டேன். என்ன பார்த்து நீ யாரு கேக்குற? ஏன்னா நீ எல்லாம் நல்லா இருப்பியாடா?
சுத்துனண்டா சீன போட்டு சோக்கா, இப்போ ஆயில் தான் கேஸ் போன கோக்கா, டிராகனாக சுத்து நீயே ஃபயரா.
நாசமா போயிடுவா.
ஹைடெக்.